ரெண்டாவது, இந்த வக்ஃபுடைய சொத்துக்களை ஊர் மக்கள் யாரெல்லாம் இதற்காக வேண்டி உதவி செய்தார்களோ அவர்கள், நாம் அனைவருமாக சேர்ந்து இந்த வக்ஃபுடைய சொத்துக்களை பாதுகாப்பதற்காக வேண்டி நாம் முன்வர வேண்டும். எந்த நோக்கத்துக்கு செய்தார்களோ அந்த நோக்கம் சரியாக நிறைவேற்றப்பட வேண்டும். கண்ணியமானவர்களே, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹைபருடைய வெற்றிக்கு பின்னால் சல் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு பூமி, அதாவது ஒரு வயல் அவர்களுக்கு கிடைத்தது கனிமத்தாக. இதனை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வக்ஃப் செய்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு மஷூரா செய்தார்கள். சொன்னார்கள், இதனுடைய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொன்னார்கள், யுஹ்பசுல் அசுல், இதனுடைய அசுல், இந்த வருமானத்துடைய இந்த பூமி அப்படியே பாதுகாக்கப்பட வேண்டும். இந்த பூமியில விளையக்கூடிய பேரித்த பல மரங்கள், அதன் மூலமாக வரக்கூடிய வருமானங்கள், பணம், இது இந்த ஏழை மக்களுடைய தேவைகளுக்கு, கடன்காரர்களுடைய கடன்களை நிறைவேற்றுவதற்கு, இன்னும் ஊர்ல என்னென்ன தேவைகள் எல்லாம் இருக்கிறதோ பொது சேவைகளுக்கு நிறைவேற்றப்பட வேண்டும் என்ற அந்த அடிப்படைக்கு கீழால், என்ற நிபந்தனைகளுக்கு கீழால் கண்ணியமானவர்களே வக்குப் செய்யப்பட்டது. அது அந்த காலத்தில் அது அவ்வாறே தான் நடந்திருக்கிறது. கண்ணியமான சகோதரர்களே, வக்குஃபுடைய சொத்துக்கள் அது யார் எந்த நோக்கத்திற்காக வேண்டி, எங்களோட நாட்டில் அதிகமான பள்ளி வாயில்களுக்கு கண்ணியமானவர்களே கடைகள் இருக்கு, நெல் விளையக்கூடிய வயல்கள் இருக்கு, அது இல்லாம நிறைய ஹவுசஸ் வீடுகள் இருக்கு, ரெண்டுகள் பள்ளி வாயலுக்கு அப்படியே வக்குப் செய்யப்பட்டிருக்கு. கண்ணியமானவர்களே, இப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் இவைகள் பள்ளி வாயலுக்கு முழுமையாக சேர்க்கப்படணும். இதுதான் கேள்வி. சேர்க்கப்படுகிறதா இல்லையா? வரக்கூடிய நிர்வாகங்கள் அல்லது வக்குப் செய்தவர்களுடைய பரம்பரையில வரக்கூடியவர்கள், கண்ணியமானவர்களே, இது எங்களுக்குரியது அல்லது பல நொண்டி காரணங்களை சொல்லி கண்ணியமானவர்களே தாம் பாவிக்க முடியாது. அப்படி பாவிப்பதுதான் நான் ஆரம்பத்திலும் சொன்னேன். மார்க்க அறிஞர்கள் சொல்வார்கள், வக்குஃபுடைய சொத்துக்களை பார் பாவிப்பது ஜரீமத்துன் அதீமத்துன், மிக பயங்கரமான பெரிய ஒரு குற்றம். யுஸ்லபு மின்ஹுல் அம்வால், யார் யாரெல்லாம் இந்த வக்குஃபுடைய சொத்துக்களை திருடி இருக்கிறார்களோ, தம்பசுப்படுத்தி இருக்கிறார்களோ, நிச்சயமாக இவர்களிடமிருந்து இந்த வக்குஃபுடைய சொத்துக்கள் பிடுங்கப்பட வேண்டும்.
அது யாராக இருந்தாலும் சரி, செல்வந்தர்களோ நிர்வாகிகளோ, அது லைஃப் டைம் தலைவராக இருந்தாலும் சகோதரர்களே, வக்குஃபுடைய சொத்துக்களை தம்வசப்படுத்தி இருக்கிறார்களா, நிச்சயமாக இவர்களிடமிருந்து யுஸ்லபு மின்ஹுல் அம்வால், இந்த சொத்து செல்வங்கள் நிச்சயமாக பிடுங்கி பள்ளிவாயல்களுக்கு சேர்க்கப்பட வேண்டும். மார்க்க அறிஞர்களுடைய தெளிவான கருத்து. கண்ணியமான சகோதரர்களே, இது மிகப்பெரிய அநியாயம். எங்களுக்கு தெரியும், உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களுடைய அந்த வகுஃப் செய்த அந்த கிணறு, அந்த கிணற்றோடு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த காணி, அதில் நடப்பட்ட பேரீத்த பல மரங்கள், அது காலா காலம் அப்படியே கடந்து வந்து அதனுடைய வருமானங்கள் சேர்க்கப்பட்டு இன்று சகோதரர்களே நாம் பார்க்கிறோம், ஹஜ்ஜுக்கு உம்ராவுக்கு சென்றவர்களுக்கு தெரியும், ஸ்டார் அதாவது five star hotel building of Usman என்ற பெயர்ல அடிக்கப்பட்டிருக்கும். அது சகோதரர்களே வக்குஃபுடைய பணம், வக்குஃபுடைய சொத்துக்கள் அது அப்படியே பாதுகாக்கப்பட்டு உஸ்மான் ரலியல்லாஹு அவருடைய காலத்துல, அதுக்கு பின்னால உமையாக்களுடைய ஆட்சி காலம், அதுக்கு பின்னால அப்பாசியர்களுடைய ஆட்சி காலம், அதுக்கு பின்னால ஃபாத்திமியூன்கள், இப்படி சகோதரர்களே நிறைய வந்து துருக்கியர்களுடைய ஆட்சி காலம், அதற்கு பின்னால சவுதி அரசாங்கம் அதனை எடுத்து கண்ணியமானவர்களே கட்டம் கட்டமாக முயற்சி செய்து இன்று உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களுடைய பெயர்ல சவுதி நாட்டில் ஒரு சேவிங் அக்கவுண்ட் திறக்கப்பட்டு அந்த பில்டிங்கிலிருந்து வரக்கூடிய ரெண்ட் சகோதரர்களே சொல்கின்றார்கள், ஒரு வருடத்துக்கு சுமாராக ஐம்பத்தி ரெண்டு மில்லியன் சவுதி ரியால்கள் வருமானமாக வருகிறது. இலங்கை நாட்டு கணக்கின்படிக்கு முன்னூத்தி இருபது கோடிகளையும் தாண்டுகிறது என்று நினைக்கிறேன். இவைகள் சகோதரர்களே இரண்டாக பிரிக்கப்பட்டு அனாதைகள் விடுதிக்கும் பைத்தியக்காரர்கள் விடுதிக்கும் அப்படியே அது கொடுக்கப்பட்டு மீதமான பகுதி அது அப்படியே உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களுடைய பெயரில் அப்படியே சேர்த்து வைக்கப்படுகிறது. கண்ணியமான சகோதரர்களே, அன்பானவர்களே, நான் என்ன சொல்ல வருகின்றேன் என்றால், அந்த வகுஃபுடைய சொத்துகள் நிச்சயமாக பாதுகாக்கப்பட வேண்டும். எந்த நோக்கத்துக்காக வேண்டி செய்தார்களோ அந்த நோக்கம் அந்த ஊர்ல அந்த பள்ளியில நிறைவேற்றப்பட வேண்டும்.